இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா லைவ்ல வர்ஷினியும் ஜெஃப்ரியும் தனியாக அந்த ஸ்மோக்கிங் ஜோன் பக்கத்தில் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, வர்ஷினி சொல்கிறாங்க, எனக்கு வைஸ் பிரின்சிபல் மேலே ஒரு சின்ன க்ரஷ் ஆகிடுச்சு அப்படின்னு கேட்குறாங்க, சொல்கிறாங்க. சொன்னோடனே ரொம்ப சத்தம் கம்மியாக தான் பேசுகிறாங்க. உடனே ஜெஃப்ரி வந்துட்டு, யார் அருண் மேலேயா? அப்படியா, இந்த ஷோவில் சொல்கிறியா இல்லை உண்மையிலே சொல்கிறியான்னு? இல்லை இல்லை உண்மையிலேயே. உடனே இல்லை வெளியில் ஆள் இருக்குது உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி சொல்கிறாரு. எனக்கும் ஆள் இருக்குது, அது எனக்கு தெரியும், இருந்தாலும் அந்த இடத்துல வரும்போது ஒரு சின்ன க்ரஷ் வர்றது சகஜம் தானே, அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி கிட்ட சொல்கிறாங்க. ஜெஃப்ரியும் அதை கூலாக எடுத்துகிட்டு சரி சரி அப்படின்னா ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையிலே அருண் அந்த மாதிரி தான் ஒரு லவ் கேரக்டர் சூப்பராக பண்ணார். ஒரு ட்ரீம் ஹஸ்பண்ட் கேரக்டர் மாதிரி அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார். ஸோ அதனால வர்ஷினிக்கு மேபி ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கலாம். பட் அருண் வர்ஷினி எடிட்ஸுக்கே இங்கே அருணோட அட்மின்லேருந்து இது போட்டாங்க, எடிட்ஸ் போடக்கூடாது அப்படின்னுட்டு. இனி இதை கேட்டால் அர்ச்சனா என்ன பண்ண போகிறாங்களோ நமக்கு தெரியாது. வெளியில் வந்தோடனே அவங்களுக்கு கல்யாணம் வேறு இருக்குது. பட் ஜஸ்ட் அந்த டைம் பீயிங்க்கு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.